அனைவருக்கும் வணக்கம். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த விகாரி வருட தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி இந்த வருடத்தில் பலாபலன்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வரக்கூடிய எல்லாமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்டவை தான். உங்களுடைய ஜாதக கட்டத்தையும் தசாபுத்தியும் பொறுத்து சில மாறுதல்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். வாங்க இப்போ நம்ம ராசிக்குடைய பலன்களை பார்ப்போம். இந்த மீன ராசிக்கு இந்த விகாரி ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 90% நன்மைகளை தரக்கூடிய யோக அமைப்பு இருக்கிறது. இந்த குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் 9ஆம் இடத்துல இருக்கிறார் முதல் ஆண்டின் தொடக்கத்தில். அப்புறம் அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் ஜீவனஸ்தானம் சொல்லப்படுற தொழில் ஸ்தானத்துக்கு போறார். இந்த தொழில் ஸ்தானத்துக்கு போறது ரொம்ப ரொம்ப விசேஷ பலன்களை தரும். அதே போல பாக்கிய குருவாக இருக்கிறதால் ஞானம், அறிவு, திறமை, வெற்றி மேலோங்கும். இந்த குருவுடைய பார்வை பலம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நல்ல ஒரு சிறப்பான நேர அமைப்பு இந்த மீன ராசிக்கு இருக்கிறது. அதே போல கேது பகவானும் ஜீவனம் தொழில் சொல்லப்படுற 10ஆம் இடத்திலும் சனி பகவானும் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷ பலன்களை தரும். கேது குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்ற 4ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால தாயாருடைய உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டும். மீன ராசி சேர்ந்தவங்களுடைய அம்மாவுக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் வரும், அதுல கவனமாக இருங்க. இதுவரைக்கும் வீடு ஏதாவது கெட்ட நினைச்சிருந்தாலோ அல்லது இடம் வாங்க நினைச்சிருந்தாலோ அதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். அதாவது தொலை தூரங்களிலிருந்து நன்மைகள் ஏற்படும். தொழிலில் புதிதாக தொடங்குவதற்கோ தொழிலில் புதிய வாய்ப்புகளோ உங்களுக்கு தேடி வரும். ஏதாவது டீலர்ஷிப்போ அல்லது ஏதாவது ஒரு கான்ட்ராக்டோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். அதே போல பண பரிவர்த்தனையிலிருந்து வந்த தடைகள், இதுவரைக்கும் பணம் ஏதாவது லோன் கீன் ஏதாவது போட்டிருந்தோம் இல்லை பணம் எங்கேயாவது வாங்கணும்னு நினைச்சிருந்தோம் அப்படின்னா அதுல தடை வந்துட்டு இருந்திருக்கும். அந்த தடைகளில் இனிமேல் வெற்றி அவங்களுக்கு கிடைக்கும். இந்த தாமதமாக இருந்த பண வரவு நீங்கி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இந்த மீன ராசிக்கு உள்ள மாணவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஞாபக சக்தி, அறிவு, திறமையில் மேலோங்குவாங்க. அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் அவங்களுக்கு தேடி வரும். அதே போல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் 4ஆம் இடமான வீடு அப்படின்னு சொல்லப்படுற ஸ்தானத்துல இருக்கிறதுனால வீடு கட்டுறதுக்கான யோக அமைப்புகள் தேடி வரும். புதிதாக வீடு கட்டுவதற்கோ இடம், வாகனங்கள், நகைகள் வாங்குவதற்கோ யோக அமைப்பு ஏற்படும். கேது பகவான் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்கிறார்.
கேது 10இல் இருக்கிறது நல்ல விஷயம். ஜீவனம், தொழிலில் புது முயற்சிகள், வெற்றிகள், ஞானம், அறிவு, திறமைகள் கூடும். தொழில் சார்ந்த பார்ட்னர்களுக்கு உயர்வுகள் ஏற்படும். புதிதாக கூட்டாக தொழில் செய்வதற்கான யோக அமைப்பு இந்த ஆண்டு முழுவதும் ஏற்படும். அதே போல பாத்தீங்கன்னா 10இல் சனி இருக்கிறது. 10இல் சனி இருந்தால் சுப காரியங்கள், சுப செலவுகள் நாம் செஞ்சுட்டே வந்தோம் அப்படின்னா விரய செலவுகள்ல இருந்து நம்ம தப்பிக்க முடியும். இந்த மீன ராசியை பொறுத்த மட்டும் 90% மிக மிக நன்மைகளை தரக்கூடிய அமைப்பு இருக்கு. இருந்தாலும் வியாழக்கிழமை அன்று தட்சிணாமூர்த்தி வழிபாடு செஞ்சு வந்தாங்கன்னா மேலும் அவங்களுக்கு இந்த மீன ராசிக்கு 90% இன்னும் மிக நன்மைகளை பெற முடியும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு செஞ்சா வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும்.